தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம் நடிகர் ரஜினிகாந்த் ரசிகர்களால் அன்போடு தலைவர், சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டில் திரைத்துறையில் தடம் பதித்தவர் ஐம்பது ஆண்டுகளை கடந்து இன்றும் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நடிகருக்கு ஐம்பது ஆண்டு திரைப்பயணம் என்பது மிகப்பெரிய சாதனையாகும். நடிகர் ரஜினிகாந்த் ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் சினிமாவில் பயணம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் ஐம்பதாவது ஆண்டை நிறைவு செய்ததை முன்னிட்டு அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், ரசிகர்கள் என பல்வேறு தரப்பினரும் நடிகர் ரஜினிகாந்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நடிகர் ரஜினிகாந்த் தனது திரைப்பயணத்தில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்ததை அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இது குறித்து குமரி மாவட்ட ரசிகர்கள் கூறுகையில்,
அதாவது தலைவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல வந்து நடிக்க வந்தார். நம்ம தமிழ்ல ஃபர்ஸ்ட் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, இன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகுது. ஒரு ஒரு நடிகரா இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டுல வெளியா இருக்கட்டும், இந்தியாவில இருக்கட்டும், இல்ல உலக அளவிலாக இருக்கட்டும், தன்னோட எழுபத்தஞ்சாவது வயதுலையும் ஒரு ஹீரோவா நடிக்கிறது பாத்தீங்கன்னா தலைவர் மட்டும்தான். அது நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. என்னுடைய எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு நாலு வயசுல இருந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்க. என்னோட மாமா, என்னோட சித்தப்பா எல்லாம் அன்னைக்கு தலைவருடைய ரசிகரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க எங்க அண்ணன் தம்பி எல்லாம் நாங்கெல்லாம் அன்னைக்கு இருக்கோம். இன்னைக்கு என்னோட பையன் என்னோட பையனுக்கே நான் தலைவர் பேர் தான் வச்சிருக்கேன். ரஜினிகாந்த் தான் பேர், எஸ்பி ரஜினிகாந்த். அஞ்சு வயசு ஆகுது. இன்னைக்கும் தலைவருடைய ஒரு படத்தை தான் அவன் இதுல டிவியில பாக்குறான்.
என் பேர் அரவிந்திராம், ரஜினி அரவிந்திராம். நான் சின்ன வயசுல இருந்தே தலைவரோட வெறித்தனமான ஃபேன். அப்பா தலைவர் ரசிச்சாரு, அதுலேயே நானும் தலைவர் ரசிச்சேன். வயசு இருபத்தி நாலு.
இப்போ உங்களுக்கு ரஜினிகாந்த் அவர்களோட திரை படத்துல உங்களுக்கு மறக்க முடியாத படம் என்ன?
மறக்க முடியாத படம்னா சின்ன வயசுல இருந்தே பில்லா, ஆஹ் ரங்கா, லேட்டஸ்ட்லேயும் படையப்பா, பாபா, சிவாஜி, எந்திரன், மண்ணாத்த, பாக்ஷா. பாக்ஷா எப்பவுமே ஃபேவரட் படம். பாக்ஷா, பாபா, படையப்பா, மூஞ்சு முகம், ரங்கா, நான் சிகப்பு மனிதன்.
எங்களுக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு இல்லை. எங்களுக்கு வந்து இது வந்து தலைவர் வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. ஸோ அதனால எப்படி இருந்தாலும் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிப்போம், ப்ராப்ளம் கிடையாது. பட் இந்த ஐம்பது வருஷங்க வாழ்க்கை வாழ்க்கையை வந்து பயங்கரமா எல்லாரும் ஆஹ் சந்தோஷமா கொண்டாடுங்கிற மட்டும் தான் ஒரே எண்ணம். எப்படியும் படம் கண்டிப்பா ஹிட்டுங்கிறது உறுதியா தெரியுது, அதுக்கான மாற்று கருத்து இல்லை.
ரஜினிகாந்த் எங்களுக்கு ஒரு பாடமாகவும் நல்ல நற்செய்தியும் சொல்லக்கூடிய அளவில் திரைப்படத்தை எங்களுக்கு நல்லபடியாக நடித்து இத்தனை வருஷம் ஐம்பது ஆண்டுகளாக ரசிகன் சந்தோஷமா இருக்கணும், சுற்றி சார்ந்த மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர் என்றென்றும் நல்லபடியா திரைப்படத்திலே நடித்து இன்னும் பல படங்களை நடித்து மக்களுக்கு ஒரு நல்ல பாடமா அவர் இருக்கணும். என்றென்றும் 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 அவர் வந்து திரையுலகத்துல மகானா ஜொலித்து கொண்டே இருக்கணும் எங்களுடைய ஆசை.
நான் சிவாஜி படத்துக்கெல்லாம் மெயினாட்டு உதயம் தேட்டர் இருக்குல்ல, உதயம் தேட்டர்ல மெயினாட்டு நான் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சி நான் தான் பண்ணேன். பாரு, நம்ம ஊர்ல வந்துட்டு அறுபத்தி ஏழு போர்டு வச்சிருந்தேன்.
நாகர்கோயில்ல ஃபுல்லா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு படத்துக்கும் என்னோட செயல்பாடுங்கிறது வேற மாதிரி வித்தியாசமாட்டு அவ்வளோ எந்திரனுக்கும் சரி கபாலிக்கும் சரி அவ்வளோ போர்டு அங்க இருந்து கோட்டார்ல இருந்து இங்க ஃபுல்லா வரவேற்பு பேனர் வச்சிருந்தேன்.
நான் ரஜினி ரசிகர், ஃபுல்லாகவே ரஜினி ரசிகர் தான். தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு விழா, அது ரொம்ப சொல்ல வேண்டிய தேவையில்லை. தமிழ்நாடு இல்லை, உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு.
ஐம்பது வருஷ திரைப்பயணத்துல எவ்வளவு வெற்றி தோல்விகளை பார்த்திருப்பாங்க.
ஆமா,
இதுல உங்களுக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயம் அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க?
ஆஹ் அவரை வந்து திரை வாழ்க்கைன்னு சொல்றதை விட அவரு அவரை என்ன சொல்றதுக்கு உடம்பு சரியில்லாத டைம், அதாவது ஒருத்தர் வந்து ஹீரோ நடிக்கலாம், பட் அவர் வந்து ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த ஃபீல்ட்ல இவ்வளவு மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது இப்போ வரைக்கும் அதாவது ஆஹ் இருக்கிறாரு. அதாவது ஃபீல்டுல அவர் அமைப்பாளர் சொல்ற மாதிரிதான், ஆஹ் தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்ல, உலக அளவுல எழுபத்தஞ்சு வயசுல ஹீரோ நடிக்கிற இது வரைக்கும் யாரும் இல்ல. அவரை அந்த எங்களுக்கு வந்து வேற ஒண்ணுமே இல்லை, அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த டைட்டில்காரே எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை உருவாக்கும். அது மட்டுமே எங்களுக்கு பெரிய நிறையாவே இருக்குது.
இன்று எனக்கு ஐம்பது வயது தாண்டி இருக்கிறது. பத்து வயதிலிருந்து அவருக்கு ரசிகராக நான் இருக்கிறேன். இன்றும் அவர் வந்து எங்களுக்கு சித்தர்.
இப்போ பல வெற்றி சமயங்கள்லயும் கூட இருந்திருப்பீங்க, தோல்வி சமயங்கள்லயும் கூட இருந்திருப்பீங்க. அந்த தோல்வி சமயங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்ட தாக்கங்கள் என்ன? அதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
தோல்வியை சொல்லி அவருக்கு இருந்தால், வெற்றியும் இருந்தால் அதை நாங்கள் சமமாகத்தான் கதறுகிறோம். வெற்றியும் ரொம்ப கொண்டாட மாட்டோம், தோல்வியும் நாங்கள் இழந்து போக மாட்டோம். எஞ்சுமே எங்கள் தலைவரின் முகம் சார்பாக நாங்கள் எங்கள் அவருக்கு எந்தெந்த கடமைப்பட்டு அவரை தெய்வமாக நாங்கள் கருதுகிறோம்.